என் பெயர் ஆனந்தி. இப்போதும் என் கண்ணை மூடினால் அவனது முகம் தோன்றுகிறது. அவன் சிரிப்பும் அவன் கோபமில்லாத அமைதியான பார்வையும். ஆனால் அந்த சிரிப்பையும் பார்வையையும் ஒரு அருவாள் ஒரே நொடியில் அழித்துவிட்டது. என் கண் முன்னால் என் காதலனை என் அண்ணன் மற்றும் அவன் கூட்டத்தினர் கத்தியால் வெட்டிப் பாரிய இரத்தக் குளத்தில் போட்டுவிட்டார்கள். அப்போது நான் விழுந்துவிட்டேன். இரத்தக் காயங்களுடன் ஒரு ஆஸ்பத்திரி படுக்கையில் விழித்தேன். என் அருகே என் அம்மா அழுது கொண்டே இருந்தார். என்னவளே, உனக்கு பைத்தியமா பிடிச்சிருச்சா? அவன் என்ன ஜாதிக்காரன் தெரியுமா? அந்த வார்த்தை நெஞ்சை நசுக்கும். என்ன தவறு செய்தேன்? காதலித்ததற்கா? அதுவே கொலைக்கு காரணமா? என் காதலனின் சிரிப்பையே என் குடும்பம் ஏன் தாங்க முடியவில்லை? நீ என் குடும்பத்துக்குச் களங்கமா இருக்கக்கூடாது என்றான் என் அண்ணன். நான் மயக்கத்தில் இருந்த போதுதான் அவனுடைய உடலை உடனே எடுத்து சம்பவம் நடந்ததா இல்லையா என்று மறைத்து வைக்க திட்டமிட்டார்கள். ஆனால் நான் விழித்ததும் நேராக காவல் நிலையம் சென்றேன். ஃபேர் எழுதி கொடுத்தேன். அதிகாரி முதலில் பேச மறுத்தார். இந்த மாதிரி குடும்ப விவகாரங்களை போலீஸ் கேஸ் பண்ணக்கூடாது என்றார். சார், இது குடும்ப விவகாரம் அல்ல, இது கொலை. என் காதலனை என் கண் முன்னால் என் குடும்பம் கத்தியால் வெட்டி கொன்றது. அவனது ஜாதி என்ன தெரியுமா என்று கேட்டுப் பார்த்தார். அதனால் என்ன? என் உயிர் இழந்திருக்கிறேன். நான் காணும் நீதி மட்டும் வேண்டும். அதன் பிறகு வழக்கு எடுக்கப்பட்டது. ஆனால் என் ஊரில் நான் குடிக்கவும் முடியவில்லை. என் ஊரினர் என்னை குடும்பத்தை கிழிக்க வந்தவள் தாழ்ந்த ஜாதிக்காரனை காதலித்தாள், அவளை விரட்டிவிடணும் என்று திட்ட ஆரம்பித்தார்கள். என் வீட்டை சிதைக்க, என் வாழ்க்கையை வீழ்த்த அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் நான் அவ்வளவு எளிதாக மடிவதில்லை. என் கல்லூரியில் நடந்த அந்த கொலையை ஒரு முக்கியமான ஊடகவியலாளர் செய்தியாக எடுத்தார். காதலுக்காக உயிரிழந்த மாணவர் ஜாதி கொலைக்கு நீதி கேட்கிறார் மாணவி என்று செய்தி வெளியானது. அதுவே என் வாழ்க்கையின் திருப்புமுனை. நான் செய்தியாளர்களை சந்தித்தேன். மனித உரிமை ஆணையத்துக்கு மனு கொடுத்தேன். கல்லூரி மாணவர்கள் எனக்காக நடத்திய பேரணியில் கலந்து கொண்டேன். என் உயிரை இழந்தாலும் இந்த சமூக அநீதிக்கு எதிராக போராடுவேன் என்று சத்தியம் எடுத்தேன். ஒரு நாள் என் அண்ணன் போலீசில் சரணடைந்தான். ஆனால் ஊரவர்கள் அவள் குடும்பத்தை கெடுத்தவள் என்று என்னை துரத்த ஆரம்பித்தார்கள். நான் நகரம் வந்தேன். அங்கு என் போன்று பல பெண்கள், சாதியின் பேரில் துன்பம் அனுபவித்தவர்கள் என்னுடன் சேர்ந்தார்கள். நாங்கள் ஒரு குழுவாக அமைந்து காதலுக்கு உரிமை என்ற இயக்கம் ஆரம்பித்தோம். நான் அவனை மறக்க முடியாது. ஆனால் அவன் நினைவாக என் போராட்டம் தொடரும். என் பேர் ஆனந்தி. என் காதலனை சாதி வெறியால் இழந்தவன். ஆனால் என் சத்தம் இன்னும் உலகத்துக்கு கேட்க வைக்கும். இந்த கதை தொடரும். பாகம் மூணு பாகம் மூன்று தயாராக வேண்டுமா? அதில் முதல் நீதிமன்ற விசாரணை, பேச்சுவார்த்தைகள், ஊராட்சி எதிர்ப்புகள் மற்றும் சட்டத்தின் மெதுவாக நடக்கும் நீதி நடை ஆகியவை இடம்பெறும். தொடர விரும்பினால் பாகம் மூவாய் தாருங்கள் என்று கூறுங்கள்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.